முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுவாமிகளை mantirathinal kattum seyalil idupaduvorgalukku என்னென்ன வினை வந்து சேரும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, இது போன்ற செயலில் ஈடுபடுபவர்களுக்கும் அவர்களினுடைய வம்சாவளியினர்களுக்கும் தெய்வத்தினுடைய சாபமும் குரு பகவானினுடைய சாபமும் வந்து சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, எந்த தெய்வத்தை மந்திரத்தினால் கட்டக்கூடிய செயலில் ஈடுபட்டார்களோ அந்த தெய்வத்தினுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் அவர்களும் அவர்களினுடைய வம்சாவளியினர்களும் ஆளாக கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, அதர்வண மந்திரத்தை பயன்படுத்தி சுவாமியை கட்டக்கூடிய செயலில் ஈடுபட்டார்கள் என்றால் அதர்வண மந்திரத்திற்குரியவராக புதன் பகவான் விளங்கக்கூடிய காரணத்தினால் புத பகவானினுடைய சாபத்திற்கு அவர்களும் அவர்களினுடைய வம்சாவளியினர்களும் ஆளாக நேரிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, அமானுஷ சக்தியை பயன்படுத்தி சுவாமியை கட்டக்கூடிய செயலில் ஈடுபட்டார்கள் என்றால் அவர்களுக்கும் அவர்களினுடைய வம்சாவளியினர்களுக்கும் மாந்தி பகவானினுடைய சாபம் வந்து சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, இது போன்ற தீய செயல்களில் ஈடுபடுபவர்களினுடைய வம்சமானதும் குலமானதும் அழிவை நோக்கி பயணிக்க துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, நாம் செய்யும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்குரிய பலன் என்பது கட்டாயம் நமக்கே வந்து சேரும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel subscribe பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நம சிவாய.